அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் பூஜை செய்வது வழக்கம். பொதுவாகவே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம எப்படி பூஜை செய்யணும், குறிப்பாக அந்த பூஜை அறையில் இந்த பொருள் வைத்து வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் இருக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றல் நிலவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வெள்ளிக்கிழமை பூஜையில் நாம் எந்த மாதிரியான பொருட்களை வைத்து வழிபாடு செய்யணும், இந்த விஷயம்லாம் பூஜை அறையில் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த பூஜை அறையில் நம்ம எப்படியான வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவலை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்கிறீங்க அல்லது உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே நான் வச்சா நான் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் தகவல் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கடவுளுடைய பெயரையும் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா? அதாவது நான் ஒரு பெண் தேடிட்டுருக்கேன், நான் திருமணத்துக்காக ரொம்ப நாளாக தேடிட்டுருக்கேன், எனக்கு ஒரு வரன் அமையவே இல்லை, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாச்சு, இன்னும் குழந்தை வரம் கிடைக்கல, அதே போல் நிறைய கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டேன், எப்போதுமே எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்களா? அதாவது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கவே வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, நோய் நொடியோடு இருக்கிறோம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க நிறைய பேர் அனுபவ ரீதியாக எனக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நான் இப்போது ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையான பலன்களே நடக்கும். வெள்ளிக்கிழமையில் நாம் வழிபாடு செய்யும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, குடும்ப கஷ்டத்துக்கு வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் உழைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அப்படி அதே சமயம் நம்ம வீட்டு பூஜை அறையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது ரொம்ப நல்லதுங்க. அதாவது நம் உங்கள் நம்மளால் தினமும் பூஜை அறையில் வழிபாடு செய்ய முடியல, அதை வந்து நாம் தொடர்ந்து அந்த பூஜை அறையை சரியான முறையில் கவனிக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, வாரம் ஒரு முறை சுத்தம் செய்து வைத்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. இது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும் மன நிம்மதியை கொடுக்கும் என்றும் சொல்லலாம்.
இப்படி மன நிம்மதியை கொடுக்கும் வெள்ளிக்கிழமை பூஜையை முறையாக எப்படி செய்வது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பொருட்களையும் நாம் எல்லா வெள்ளிக்கிழமை என்றும் பூஜையில் வைத்தா வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் பெரும்பாலும் பூஜை அப்படின்னு சொன்னாலே அதில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பொருள் வெற்றிலை, பாக்கு, பழம். அதிலும் வாழைப்பழம் பூஜைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே போல் பூவம் பழம், சில பேர் இதை மஞ்சள் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாழைப்பழத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது நல்லதுங்க. நாம் இந்த வீடியோவில் இப்போது நவகிரகங்களை பார்த்துட்ருக்கோம். நவகிரக வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லோருக்கும் உகந்த ஒரு வழிபாடுங்க. நவ எப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குது, இதுக்கு நான் எந்த கடவுளை எந்த கிழமையில வழிபாடு செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட நவகிரக வழிபாடை பா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். சரி, நாம் இப்போ பூஜை அறையை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். வாழைப்பழத்தை பூஜையில் வைத்தா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி சுவாமிக்கு நாம் அந்த வாழைப்பழங்களை முறையாக வாங்கி வைத்து வழிபடுறோமா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் அதை செய்யறதில்ல. தாம்பூலம் வைக்காமல் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வது அவ்வளவு சிறப்பான விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் ஒரு வெற்றிலை, பாக்கு, இரண்டு வாழைப்பழமாவது வைத்து வழிபாடு செய்கிறது நல்லது. அதே போல் வெற்றிலையில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் கொட்டைப்பாக்கை குலதெய்வம் குலதெய்வமாக பார்த்து அந்த காலத்தில் வழிபாட்டை மேற்கொண்ட வந்தாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியாதவங்க கூட இந்த கொட்டைப்பாக்கை வைத்து வழிபாடு செய்வதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் வெற்றிலை பாக்கு வாங்கினா அதை போடுவதற்கு, அதாவது தாம்பூலம் தரிப்பதற்கு ஆள் இல்லை என்பதாலேயே வெற்றிலை பாக்கு வாங்கி வெள்ளிக்கிழமை பூஜையில் வைக்கக்கூடிய பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்துட்டே வருது. வெற்றிலை பாக்கு போடுவதற்கு நம்மளுடைய வீட்டில் ஆள் இல்லை என்றாலும் கூட பரவாயில்ல, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிகளுக்கு அதை கொடுக்கலாம். அப்படி யாருமே இதை சாப்பிடல அப்படின்னு சொன்னால் கூட ஆடு மாடுகளுக்கு பச்சையாக இருக்கும்போதே சாப்பிட கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. எதுக்குமே நான் எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு கூட சொல்கிறவங்க இருப்பாங்க. வெற்றிலை பாக்கு வீட்டில் வாடி தான் போகுது என்றாலும் பூஜையில் வைத்த அந்த வெற்றிலை பாக்கு பசுமையாக இருக்கும்போதே நம்ம வீட்டில் தொட்டியில் வளர்க்கக்கூடிய செடி கொடிகளுக்கு உரமாக எடுத்து போட்டு விடுவது நல்லது. அந்த மண்ணிலேயே மக்கி அந்த வெற்றிலை செடிகளுக்கு உரமாக மாறிடும் என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தோறும் கட்டாயமாக நாம் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இவையெல்லாம் வைத்து பூஜை செய்யக்கூடிய வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என்று சொல்கிறாங்க. கூடவே இரண்டு டைமண்ட் கற்கண்டுகளை இனிமை இனிமைக்காக நாம் வைத்து நைவேத்தியமாக படைக்கும்போது வீட்டில் இனிப்பான சம்பவங்கள் நடக்கும் என்று சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் இது மிக பெரும் நம்பிக்கையாகவும் இருந்து வருது. நம்பிக்கை இருக்கிறவர்கள் நாம் இது போல் செய்வது மிகவும் நல்லது. இது ஒரு எளிமையான வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர பகவானுடைய வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் இது சுக்கிரனுக்கு உரிய நாள் என்று சொல்லலாம். இந்த மங்களகரமான நாளில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியின் எந்த ரூபத்தை வழிபட்டால் செல்வம் குறையாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணுங்க. செல்வத்திற்கு தெய்வமான மகாலட்சுமியை வழிபடுகிறோம். மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாரோ அங்கெல்லாம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும் செல்வம். செல்வம் என்றால் பணம் மட்டும் கிடையாதுங்க. தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி இவையெல்லாம். மொத்தமாக பதினாறு வகையான செல்வங்கள் இருப்பதாக இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இந்த பதினாறு வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய அதிபதியாக அஷ்டலக்ஷ்மிகளும் கருதப்படுறாங்க. உடல் ஆரோக்கியத்தை தருபவை ஆதிலக்ஷ்மி என்றும், அனைத்து நலன்களையும் தருபவளை கஜலட்சுமி என்றும், செல்வத்தை தருபவளை தனலட்சுமி என்றும், உணவு தானியங்களை தருபவளை தானியலட்சுமி என்றும், தைரியத்தை அளிப்பவளை தைரியலட்சுமி என்றும், வெற்றியை தருபவளை விஜயலட்சுமி என்றும், கல்வி ஞானத்தை வழங்குபவளை வித்யாலட்சுமி என்றும், குழந்தை பாக்கியம் தருபவளை சந்தானலட்சுமி என்றும் அழைப்பாங்க. இந்த எட்டு தேவிகளும் மகாலட்சுமியினுடைய பலவிதமான வடிவங்கள். இந்த எட்டு கோலங்கள் தவிர இன்னும் சில வடிவங்களிலும் லக்ஷ்மி தேவி காட்சி கொடுக்குறாங்க. மகாலட்சுமியினுடைய பலவிதமான வடிவங்களில் ஒன்றுதான் பைரவலட்சுமி. இவரை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை. மேலும் வைணவ வை வைரவ லக்ஷ்மிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து அவருடைய அருளை பெற வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டால் செல்வ வளம் கண்டிப்பாக குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வைபவ லக்ஷ்மி விரதத்தை பொதுவாக பதினொன்று அல்லது வெ இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமைகள் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும். இந்த விரதத்தை பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டு காலை துவங்கி மாலை வரைக்கும் இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அதிகாலையிலேயே நாம் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் படம் அல்லது சிலை அல்லது ஸ்ரீ எந்திரத்தை நாம் ஒரு மனைப்பலகையில் தூய்மையான துணி விரித்து அதன் மீது வைக்க வேண்டும். அதை பூக்களால் அலங்கரித்து பொட்டு வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக பால் பாயசம் படைக்கலாம். இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமான நெய்வேத்தியம். பிறகு அஷ்டலக்ஷ்மிகளையும் நினைத்து வழிபட வேண்டியது மிகவும் நல்லதுங்க. அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் உரிய கதை, மந்திரம் ஆகியவற்றை சொல்லி வழிபட வேண்டும். மேலும் கனகஸ்தாரா சோஸ்திரம், அஷ்டலக்ஷ்மி போற்றி துதி ஆகியவற்றை சொல்லி வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பானது என்றே சொல்கிறாங்க. அதனால் இது போன்ற வழிபாடுகளை நாம் மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகவும் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம மாலை வேளையில் வெற்றிலை, பாக்கு இவை ரெண்டும், மேலும் இது இரண்டு வாழைப்பழம், பால் பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். இது மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து கூட விரதத்தை முடிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம வெள்ளிக்கிழமையில எப்படிப்பட்ட வழிபாடை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.